ரொம்ப செக்மேட் பண்ணி தேவையற்ற குழப்பங்களை வந்து கொடுத்துன்னு இருக்கு. கடந்த 10 வருஷமா இது நடந்துன்னு இருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம்னு 2019 ஒரு சட்டம் எடுத்துன்னு வந்தாங்க. அது என்னன்னா, இந்த நாட்டில் பிறந்தவர்கள் மட்டும் தான் இங்கே இருக்கணும், இவங்க மட்டும் தான் சிட்டிசன்ஷிப், இவங்க மட்டும் தான் குடியுரிமை பெற்றவர்கள் அப்படின்னு ஒரு சட்டம். பாகிஸ்தான் இந்தியா ஒன்றா இருந்தது, அதன் பிறகு பிரிந்தது, அங்கிருந்து இங்கே வந்தாங்க, இங்கிருந்து அங்கே போனாங்க அப்படின்ற பங்களாதேஷ் இப்படியெல்லாம் இருந்த சூழ்நிலை, அங்கிருந்து வந்தவர்களுக்கு இங்கே குடியுரிமை கிடையாது, இவன் இந்தியனே கிடையாது, இவங்களாம் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட வருடத்தை சொல்லி இந்த வருடத்திற்கு பிறகு இந்தியாவுக்குள் வந்தவர்கள் யாருமே இந்தியர்கள் கிடையாது, இவங்களாம் வந்து வெளியே போயிடுங்கன்னே சொல்லிட்டான். குடியுரிமை திருத்த சட்டம்னு அதுக்கு ஒரு சட்டம். அந்த சட்டத்தை எதிர்த்து திருச்சியில், இதே திருச்சியில் ஜூன் 14ஆம் தேதி நடைபெற இருக்கிற இதே திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணி, அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய பேரணியை தலைவர் எழுச்சி தமிழர் முன்னெடுத்தார்.
ஆ சொல்றா.
இஸ்லாமியர் அமைப்புகள் கூட, இஸ்லாமியர்கள் இருக்கிற பெருமையான இருக்கிற கட்சிகள் கூட அந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் ஈடுபடல, போராட்டங்கள் நடத்தினார்கள்.
எங்கே போகிறது? மதுரைக்கா? மதுரைக்கு தான் போவோம். இன்சூரன்ஸ் சொன்னியா? தேர்ட் பார்ட்டி தானே?
ஆனால் இஸ்லாமியர் அல்லாத ஒரு கட்சி இந்திய அளவில் ஒரு இந்திய தேசிய அரசியல் திரும்பி பார்க்க வைத்த பேரணியாக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் 2019 நடத்தி காட்டினார்.
அந்த இது பிரேக் லாக் சொன்னியா? சரி.
இன்னைக்கு அதே போல வக்பு திருத்த சட்டம், இது வந்து இப்போ இஸ்லாமியர்கள் மட்டுமே கையாளணும் அப்படின்னு இருதுன்னு ஆரம்பத்தை சொன்னதை மோடி வந்த பிறகு என்ன பண்றாரு, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் இப்போ இந்து அறநிலையத்துறை இருக்குது, இந்துக்கள் கோவில்களை நிர்வாகம் பண்ணுறது இந்து அறநிலையத்துறைன்னு இருக்குது. அந்த இந்து இப்போ முருகர் கோயிலுக்கு ஒரு அறநிலையத்துறை குழு போடுவாங்க. அந்த குழுவில் இந்துக்கள் மட்டுமே தான் இருப்பாங்க, அதில் இஸ்லாமியர்கள் கிடையாது, கிறிஸ்தவர்கள் வர முடியாது, அவங்க மட்டுமே இருப்பாங்க. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சொத்துகளில் இஸ்லாமியர் அல்லாதவர்களும் சேரலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சட்டம். அது எப்படி சேர முடியும்? அது மட்டும் இல்லாமல் அரசே நிர்வாகம் பண்ணும். இது வந்து அந்த அந்த நிர்வாகத்தினுடைய சுதந்திரத்தன்மை சீர்குலைப்பதாக இருக்கிறது அப்படின்றது நம்மளுடைய கருத்து. வக்பு சட்டத்தை கொண்டு வந்திருப்பது இஸ்லாமியருக்கு எதிரானது. ஆனால் தலைவர் என்ன சொல்றாரு, இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதுகிற போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் சொல்லி எழுதுறார். இது அனைத்துக்குமே வந்து எதிராக மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்குது 10-15 வருஷமா. செக்யூலரிசம், இதுதான் மத சார்பின்மை. இதுக்கு தலைப்பே வந்து அதான் தலைவர் வச்சிருக்காரு. குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்த்து நடைபெற்ற பேரணிக்கு தேசம் காப்போம் அப்படின்னு வச்சிருந்தார்.
போன வருஷம் 2022 மாவட்ட தலைநகரில் ஒரு பேரணி அறிவித்தார் தலைவர் காஞ்சிபுரம். நீங்களாம் ரொம்ப நிறைய பேர் எம்ஜிஆர் நகர்லேருந்து திரண்டு வந்தீங்க. ஜனநாயகம் காப்போம் பேரணி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தலைப்பு வச்சார். போன ஏப்ரல் 14 ஒரு பேரணி, அது வந்து அம்பேத்கர் பிறந்தநாள், நம்ம தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவாக நமக்கு பானை சின்னம் தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்துறதுனால அது கொண்டாடுகிற வகையில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பேரணி, அதுக்கு பேரணி வச்சு அந்த பெயர் வச்சு நாம் அந்த பேரணியிலும் நீங்கள் ரொம்ப நிறைய பேர் கலந்துக்கிட்டீங்க எம்ஜிஆர் நகர்லேருந்து அவர் சகோதரர் வினோத்குமார் தலைமையில். இப்போ இது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது, இது மதசார்பின்மைக்கு அரசு அதை இந்த நோட்டீஸ் நாங்கள் போட்டிருக்கோம். தலைவர் எழுதியிருக்கார் கைப்பட, மதம் என்பது மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல. அதான் அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதும்போது சொல்றார், இது வந்து மதச்சார்பற்ற நாடு. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அரச மதமே இஸ்லாம் இருக்கும், இலங்கையில் அரச மதமே பௌத்தம் இருக்கும், சீனாவில் அரச மதமே பௌத்தம் இருக்கும். இப்படியான நாடுகளில் வேறுபட்ட நாடாக இந்தியா மதச்சார்பற்ற நாடாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வந்து நம்ம எல்லாம் மனிதனாக தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் மட்டும்தான். அவர் வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இளமை சுகத்தை எல்லாம் விட்டுவிட்டு திருமணம் கூட செய்து கொள்ளாமல் நாடு முழுக்க சுற்றி திரிந்து அலைந்து திரிந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பின் விலை பயனாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4 எம்எல்ஏக்களை 2 எம்பிக்களை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு நமக்குன்னு ஒரு சின்னம், உதயசூரியன் திமுகவுக்கு இருப்பது போல, அதிமுகவுக்கு இரட்டை இலை இருப்பது போல விடுதலை சிறுத்தைகளுக்கு பானை சின்னத்தை தலைவர் நமக்கு பெற்றுத்தந்த அந்த பானையை ஏந்தி நீங்களாம் அந்த பேரணியில் பங்கேற்றீங்க நம்ம அம்பேத்கர் பிறந்த நாள். அது ரொம்ப மகிழ்ச்சியான நாள் அது. அதனால் வந்து நம்ம அந்த பேரணியில் நீங்கள் எப்படி பங்கேற்று சிறப்பு செய்தீர்களோ அதே போல் திருச்சியில் நடைபெற இருக்கிற ஜூன் 14ஆம் தேதி நடைபெறுகிற பேரணியிலும் சகோதரர் வினோத்குமார் அவர்கள் தலைமையில் நீங்கள்லாம் வரணும். பெண்கள் உட்பட ஆண்கள் உட்பட எல்லாருமே அதில் கலந்துக்கணும். அவர் வந்து ஒரு வண்டி வைப்பார், ஒரு வேன் வைப்பார், கட்டாயம் வைத்து தான் ஆக வேண்டும் நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம். ஒரு ஒரு காஞ்சிபுரம் மாநகர் மாவட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு 10 முகாம்கள் இருக்குது. நம்ம கட்சி அங்கே தான் இருக்குது. அதனால் எல்லா பகுதியிலிருந்தும் ஒரு ஒரு வண்டி வரணும். நகரத்தில் கட்சி ஸ்ட்ரென்த் இதுதான், அது எல்லாருக்குமே தெரியும், முன்னணி பொறுப்பாளர்களும் தெரியும். அதனால் அந்த பேரணியில் நீங்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதற்காகவும் தான் வந்திருக்கிறோம். அதே போல் தலைவர் வந்து பெண்களுக்கு நீல புடவை தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான சேலைகள் நாங்கள் வாங்கி கொடுப்போம். யார் யாரெல்லாம் தாய்மார்கள் வரீங்களோ அவங்களுக்கு அந்த புடவை, அந்த புடவையிலே பானை சின்னத்தை வர மாதிரி ஆண்கள் வந்து full hand shirt, blue shirt போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாய்ப்பு உள்ளவர்கள் கோட்டு கூட போடலாம், அம்பேத்கர் மாதிரியே கோட் போட்டுன்னு அந்த பேரணியில் ஒரு 10,000 பேர் நடப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் தலைவர். அப்படியான வழிகாட்டுதல்களை தலைவர் வழங்கியிருக்கிறார். இந்த வழிகாட்டுதலை உங்கள் மத்தியில் சொல்வதற்காக தான் இந்த கூட்டம். ஏனைய செய்திகளை முன்னணி பொறுப்பாளர்கள் விளக்கி பேசுவார்கள். எம்ஜிஆர் நகரிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் மிக திரளாக திருச்சியில் நடைபெறுகிற மதச்சார்பின்மை காப்போம் பேரணியில் பங்கேற்றார்கள் என்கிற வரலாற்றை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவிற்கு இந்த நிகழ்வினை ஒருங்கிணைப்பு செய்திருக்கிற எம்ஜிஆர் நகர் முகாம் தோழர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.